சிவனின் சக்தி நிறைந்த ருத்ராட்சம் முதல் மனமகிழ்ச்சியை அருளும் சுவாமி சிலைகள் வரை அனைத்தும் நமது ஸ்ரீதியா அங்காடியில் குறைந்த விலையில் நேரடி விற்பனை.
Nithra Auraவின் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்துள்ளவர் நித்ராவின் ஆஸ்தான jothidar திரு ஆ மோகன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
jothidam மற்றும் ஆன்மீகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புலியை கனவில் கண்டால் அதற்கு என்ன பலன் சார்?
கனவுல புலியை பார்த்தோம் அப்படின்னா நண்பர்களிடத்துல கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். எதுக்காக அப்படின்னா இந்த கனவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, நண்பர்கள்ட்ட நம்ம பேசும் பொழுதும் அவங்கள்ட்ட ஒரு சஜஷன்ஸ் நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பொறுமையாக கேட்டுட்டு நாம் அமைதியாக இருந்துக்கணும். தேவையில்லாமல் அவங்கள மனசை காயப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களோ இல்லை விளையாட்டான பேச்சுக்களையோ முடிஞ்சளவு குறைச்சிக்கணும் இந்த காலகட்டங்கள். ஏன் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன ஒரு விஷயம் அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்தி கடைசியில் அவங்களே நமக்கு எதிரியாகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த கனவு சொல்லுது. அதனால் இந்த கனவை கண்டவங்க நண்பர்களிடத்துல முடிஞ்சளவு கொஞ்சம் கவனமாக இருங்க.
கடல் பொங்கி வருவது போல் கனவு கண்டால் அதற்கு என்ன பலன் சார்?
கடல் பொங்கி வர மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா பொதுவாக உடல் ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள் ஏற்பட போகுதுங்கிறது குறிக்குது. இப்போ வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போக்கு இப்போ வாகன போக்குவரத்து பயன்படுத்துகிறாங்க, அப்போ டூ வீலர்ஸில் வந்து அதிக ஸ்பீடு போகிறத அவங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதத்துக்கு அவங்க குறைச்சிக்கணும். இப்போ இந்த ஏன்னா கடல் பொங்குற மாதிரி கனவு கண்டாலே மருத்துவ விரயத்திற்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்கும்.
தம்பதிகள் இருவரும் ஒரே ராசியாக இருக்கலாமா சார்?
தம்பதிகள் இருவரும் ஒரே ராசியாக இருக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. தம்பதிகள் இருவரும் ஒரே ராசியாக மேக்சிமம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு ராசி, இப்போ கடக ராசின்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. கடக ராசியிலே கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னா ஒரே சமயத்தில் இவங்களுக்கு அஷ்டம சனி நடக்கும். அப்போ கணவனுக்கும் அஷ்டம சனி, மனைவிக்கு அஷ்டம சனியாக இருக்கும் பட்சத்தில் என்ன ஆயிரும், ரெண்டு பேத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது கம்மியாயிரும். அப்போ மேக்சிமம் ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இல்லாமல் வேறு வேறு ராசியாக இருக்கிறது நல்லது. இது அஷ்டம சனிக்கு மட்டும் இல்லை, பொதுவாக ஏழரை சனி அதே மாதிரி ஒரே நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களுடைய திசா புத்திகள் எல்லாமே ஒரே மாதிரி சேமாக வரும். இந்த இடத்துல லக்னமும் சேமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரே மாதிரியான பாதகங்கள் அங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேக்சிமம் ஒரே ராசி இல்லாமல் வேறு வேறு ராசியில் இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பாதிப்பும் பாதிப்புகள் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, குறைந்த அளவு பாதிப்புகள் அங்கே கிடைக்கும், அவ்வளோதான்.
ராகு திசையில் புதன் புத்தியில் திருமணம் செய்யலாமா சார்?
ராகு திசையில் புதன் புத்தியில் திருமணம் செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா, எல்லா திசையிலும் எல்லா புத்திகளையும் நம்ம திருமணம் செய்துக்கலாம். அதாவது திருமணத்துக்கு உண்டான பாவங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் அந்த திருமணத்திற்கான வாய்ப்புகளும் வரன்களும் நமக்கு சாதகமாக அமையும். இந்த திசையில் தான் பண்ணணும், இந்த திசையில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ கேது திசையில் திருமணம் செஞ்சவங்களும் இருக்காங்க, சனி திசையில் திருமணம் செஞ்சவங்களும் இருக்காங்க. அப்போ எந்த திசையாக இருந்தாலும் அவங்களுக்கு களத்திரஸ்தானத்தை செயல்படுத்தக்கூடிய திசை அமைப்பாக இருந்தது அப்படின்னா அவங்க தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். அது எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பாம்பு கடிப்பது போல் கனவு கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
பாம்பு கடிப்பது போல கனவு கண்டால், அதாவது பாம்பு கடிப்பது போல கனவு கண்டால் அப்படின்னா ஒரு பிரச்சனைக்கு தெளிவான முடிவுகள் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். இதே பாம்பு கடித்து ரத்தம் வந்த மாதிரி கனவு கண்டிருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட மனசை உறுத்தின சில பிரச்சனைகளுக்கு சீக்கிரம் தீர்வு கிடைச்சி அதிலிருந்து ரிலீஃப் ஆக போகிறாங்கிறது கனவு அந்த கனவு சொல்லுது. இப்போ ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க, அந்த இடத்துல வந்து சில ஒர்க் டென்ஷனோ இல்லை பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதோ இது எல்லாமே இந்த மாதிரியான சமயங்களை இந்த பாம்பு கடிக்கிற மாதிரியும் இல்லை இந்த பாம்புகள் வர மாதிரி கனவு வரும். இந்த பாம்புகளும் பாம்பு கடிக்கிற மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா பொதுவாக அவங்க இதில் வந்து மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறது அர்த்தம். அப்போ அவங்கள ஒரு கஷ்டப்படுத்தின சில விஷயங்கள்லேருந்து அவங்க ரிலீஃப் ஆக போகிறாங்கிறத இந்த கனவு தெளிவாக சொல்லுது.
சந்திர திசையில் ஏழரை சனி நடைபெற்றால் வீட்டில் மரணம் ஏற்படுமா சார்?
சந்திர திசையில் ஏழரை சனி நடைபெற்றால் மரணம் ஏற்படும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பொதுவாக ஒருத்தருக்கு மரணம் ஏற்படுது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுடைய ஆயுள் பாவகம் முடிஞ்சால் மட்டுமே மரணம் சம்பவிக்கும். இதுக்கும் அந்த வீட்டில் இருக்கிற இன்னொருத்தருடைய திசைக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நாலு பேர் பார்ட்னராக இருக்காங்க அப்படின்னா நாலு பேர்த்துக்கும் நா நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகும். அதில் ரெண்டு பேர்த்துடைய நேரம் சரியில்லை அப்படின்னா என்ன ஆகும்னா ஏற்ற இறக்கம் உண்டாகும். மூணு பேர்த்துக்கு சரியில்லை அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், ஓரளவுக்கு லாஸ் போகும். நாலு பேர்த்துக்குமே சரியில்லை அப்படின்னா தான் கொஞ்சம் வீழ்ச்சிக்கு போய் அந்த தொழிலை இது பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடத்துல மரணம் அப்படிங்கிறது அந்த எங்கேயுமே ஒருத்தருடைய திசை இன்னொருத்தருக்கு மரணத்தை கொடுக்காது. ஓகேங்களா? அவங்க அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆயுள் பாவகம் செயல்பட்டால் மட்டுமே தான் மரணம் நிகழும். இதுக்கும் இன்னொருத்தருக்கும் எந்த விதத்தில் தொடர்பும் கிடையாது.
தேர்வு எழுதுவது போல் கனவு கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
தேர்வு எழுதுகிற மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு புதிய துறை சார்ந்த விஷயங்களில் ஆர்வமும் ஒரு தேடலும் உருவாகும். அந்த தேடல்னால அவங்க அந்த தேடலில் ஒரு புதிய இடத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கனவு தெளிவாக அவங்களுக்கு சொல்லுது.
தேன்கூட்டை கனவில் கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
தேன்கூட்டை கனவில் கண்டால் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க போகுதுங்கிறத குறிக்குது. அதாவது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்காங்கனாலும், இல்லை அப்படின்னா ஒரு வேலைக்கு முயற்சி செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கும், இல்லை அந்த இதில் வந்து உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது, இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன ஆகுன்னா அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலோட திருப்தியான முடிவு ஏற்படும் அப்படிங்கிறது இந்த கனவு நமக்கு சொல்லுது.
சிங்கத்தை கனவில் கண்டால் அதற்கு என்ன பலன் சார்?
சிங்கத்தை கனவில் கண்டால் பொதுவாக என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க, சிங்கத்தை கனவில் கண்டால் அவங்களுடைய முயற்சியில் ஒரு மாற்றமான சூழல்கள் உண்டாக போகுதுன்னு அர்த்தம். அதாவது இப்போ வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து சில மாற்றங்கள் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் அமையலாம். இப்போ எஜுகே படி படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு துறை இந்த துறை திடீர் பிடிச்சிருக்கும், ஆனால் திடீர்னு பார்த்தா வேறு ஒரு துறைக்கு இந்த துறை மேலே ஆர்வம் வரும். அப்போ சஞ்சலங்கள் கொஞ்சம் அதிகமாகும். அப்போ மனசளவில் சஞ்சலங்கள்னால குழப்பங்கள் உண்டாக இருக்குங்கிறத இந்த கனவு குறிக்குது.
கை கடிகாரத்தை கனவில் கண்டால் அதற்கு என்ன பலன் சார்?
கை கடிகாரத்தை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த முயற்சியில் அவங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கும்னு அர்த்தம். இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கோ, இல்லை ஒரு கூட்டு தொழில் செய்கிறதுக்கோ, இல்லை அப்படின்னா ஒரு தேர்வில் எழுதுறதுக்கு, ஒரு கிளாஸில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் புதுசாக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அவங்களுக்கு அமையறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. அப்போ நீங்கள் செய்கிற முயற்சியை இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஒரு முடிவை நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கனவு தெளிவாக சொல்லுது.
இதுவரைக்கும் கேள்விக்கு பதிலளித்த நித்ராவின் ஆஸ்தான jothidar அவர்களுக்கு நன்றி சார்.
நன்றி மேம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனுமன் செய்த செயலால் இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கு வந்த அம்மனை பற்றியும் அந்த அம்மன் தர இருக்கின்ற வரங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள மேலே இருக்கிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி காணொலியை பாருங்கள்.